கொடைக்கானலில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் தெருநாய்களின் தொல்லை கண்டுகொள்ளாத கொடைக்கானல் நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருபத்தி நான்கு வார்டுகள் உள்ளன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் கொடைக்கானலுக்கு தினம்தோறும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் கடந்த சில மாதங்களாகவே தெருநாய்களின் தொல்லைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கொடைக்கானலில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரே நாளில் தெருநாய்கள் கடித்து பத்திற்கும் மேற்பட்டோர் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது ஒன்றாகும். மேலும் இதில் சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகளையும் கடித்து கொதறி உள்ளது தெருநாய். இந்நிலையில் இன்று கொடைக்கானல் எம் எம் தெரு பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்த தெருநாய் அங்கு பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த குழந்தையை கடித்து குதறியதில் குழந்தை கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறது. மேலும் இதனை பற்றி கொடைக்கானல் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கூறுகையில், கொடைக்கானலில் நாளுக்கு நாள் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து கொண்டேதான் வருகிறது. மேலும் தெருநாய்களை கொல்லக்கூடாது என்று ப்ளூ கிராஸ் என்னும் அமைப்பினரால் நீதிமன்றத்தில் தடை வாங்கி வைத்துள்ளனர். மேலும் இத்தடை வாங்கி வைத்துள்ள குழுவினர் தாங்கள் சொகுசு பங்களாவில் தனியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த அமைப்பினர் தெருக்குள் நடந்து சென்றால் மட்டுமே தெருநாய்களின் தொல்லைகளை பற்றி அவர்களுக்கு தெரியும் என்றும், அவர்கள் விலைமதிப்புள்ள வாகனத்தில் சென்று வரும் காரணத்தால் அவர்கள் தெருநாய்களால் பாதிக்கப்படும் பொழுது மக்களையும் குழந்தைகளையும் பற்றி அவர்களுக்கு தெரிவதில்லை என்றும், மேலும் இதற்கு சம்பந்தப்பட்ட கொடைக்கானல் நகராட்சி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கொடைக்கானல் பகுதிகளில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்லும் தெருநாய்களை கட்டுக்குள் கொண்டு வந்து தெருநாய்களிடமிருந்து பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகளை காக்க வேண்டும் என்று கொடைக்கானல் வாழ் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
போயிட்டுருக்கு. அது எந்த டெய்லி காலையில் எந்திரிச்சோம்னா எந்த நாய் எங்கே இருக்குன்னு தெரியல. ஒரு ஒரு வார்டுலேயும் டெய்லி ஒரு அஞ்சு நாலு பேர் அஞ்சு பேர் கடி வாங்கிட்டே இருக்காங்க. பல முறை நாங்கள் புகார் வந்து மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலையும் நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. டெய்லி அஞ்சு பேர் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க. இது முடிய எந்த வித நடவடிக்கை எதுவுமே எடுத்த மாதிரி இல்லை. மக்கள் வந்து கடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. அநேகமாக உயிர் பலி வந்து வந்தால் தான் இது முடியுங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதுக்கு முன்னால் உயிர் பலி வர்றதுக்கு முன்னால் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இதை வந்து இந்த வெறிநாய்களை ஏதாவது ஒரு ஒழுங்குபடுத்தி வெறிநாய்களை பிடிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சு மக்களை காப்பாற்றுறதுக்கு மாவட்ட நிர்வாகமும் இந்த நகராட்சி நிர்வாகத்தையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் வந்து திலீபன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானலில் வந்து இந்த தெருநாய்கள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செவன் ரோட்டில் டூரிஸ்ட்டை நாய் கடிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஏடிசி நகரில் ஒரு சின்ன பையனை நாய் கடிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எம் ஸ்ட்ரீட் பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார குழந்தை இயேசு நடுநிலை பள்ளியில் ஒரு சின்ன குழந்தைய நாய் கடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடைக்கானல் அண்ணா நகர் பகுதியில் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு ஆறு பேர்த்த வெறித்தனமாக நாய் கடிச்சிருச்சு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் நகராட்சியும் சுகாதாரத்துறையும் இதில் கொஞ்சம் கருத்தில் கொண்டு இந்த நாய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதே மாதிரி இந்த மாடுகளும் அதே மாதிரி தான், வீட்டு மா மாடுகளும் இதே மாதிரி தான். எல்லா இருபத்தி நாலு வார்டுலேயும் நாய் தொல்லை மாடு தொல்லை மிக அதிகமாக இருக்குது. இதை டவுன்ஷிப்பு வந்து கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த நாய் தொல்லைகளை அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை வீட்டு வளர்ப்பு நாய்களுக்கு ஒரு லைசன்ஸோ ஏதாவது மாதிரி கொடுக்கலாம். தெருநாய்கள்னால இப்போ பள்ளி குழந்தைகள் போட்டு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொண்டு நகராட்சி ஒரு தக்க முடிவு தரணும்னு சொல்லி தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.